ஆன்மீக நண்பருக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த ஒன் ஹவருக்குள்ளே இந்த பயிற்சி வகுப்பு இருக்குது. இது இலவசம்தான். என்ன விஷயம்னா, தாந்திரிக முறையில் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் எப்படின்றத பற்றி நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கண்ணாடி பவுல், கண்ணாடி கிண்ணம், இந்த சைஸ் இருக்கு இல்லையா, அது உள்ள ஒரு எலுமிச்சம்பழம், தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் வைக்கிற அளவுக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து கண்ணாடி டம்ளரே வச்சுருப்பாங்க, அது எலுமிச்சம்பழம் போடுற அளவுக்கு இருந்தால் போதுமானது. அதை கொண்டு வாங்க. அதுக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணி அதை உயிர் கொடுக்குற ஒரு மந்திரம் சொல்லி அதை சுற்றி பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வார வாரம் எலுமிச்சம்பழமாக தண்ணியை மட்டும் மாற்றினா போதுமானது. ஆனால் அதில் இந்த எட்டு திசைகளில் எந்த திசையில் வைக்கணுன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏதோ கண்ணாடி பவுலில் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சிடுறோம், அது வேலை செய்யுதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணோம்னா பண்ணால் அதோட வேலை செய்யாது. எப்படி சொல்கிறதுன்னா, இந்த மணி பிளான்ட் மணி பிளான்ட்டுன்னு ஏதோ வாங்கிக்கிறாங்க, அதை வச்சாக்கா பணம் பணம் சேராதுங்க. அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. மணி பிளான்ட் ஏற்கனவே இருக்கிற இடத்துல ஒரு துண்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு இதுவை வச்சு அதுக்கு உயிர் கொடுத்து அதை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டில் வச்சாதான் அதுக்கான பலனே கிடைக்கும். அதுவே நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏதோ கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுறாங்க, வச்சா பணம் வந்துருமா? அப்படி பணம் வந்துடும்னாக்கா மணி பிளான்ட் விற்கிற கடைக்காரன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கணும், மணி பிளான்ட் வச்சுருக்கிறோம் அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கணும், விற்கிறான் இல்லையா? ஸோ அதெல்லாம் கிடையாது. அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் இருக்குது, முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அது முறைப்படி செய்யும்போது கட்டாயமாக அதோட பலன் இருக்கும். ஸோ அதுவும் நம்ம சொல்லித்தர போகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க, பயன்பெறணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் முடியும். தெரியாமல் நம்ம அப்படியே பார்த்துக்கலான்னா அது அது ப கட்டாயமாக அதுக்கு அதுக்கான பலனும் கிடைக்காது, அது சாத்தியமும் இல்லை. அப்படியே நாளைக்கு ரெண்டு விஷயத்த சொல்லி தர போகிறோம். அந்த கண்ணாடி பவுலில் எலுமிச்சம்பழம் வைக்கிறத பற்றின விஷயங்களும், அதுக்கப்புறமா ஏதோ ஒரு ரூபா நோட்டு, அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ ஐம்பது ரூபாவோ நூறுரூவாவோ இரநூறுவாவோ ஐநூறுரூவாவோ, அதை பச்சை கலர் நூலில், ஏன்னா அது குபேரனுடைய ஆதிக்கம் இல்லையா, அதை சுற்றி நம்ம பணப்பெட்டியில் வைக்கணும். அதுக்கான ஒரு மந்திரம் சொல்லி நான் கொடுத்துட்றேன். அதை மட்டும் நீங்கள் வச்சுட்டா போதும். ஒரு அஞ்சு ரூபா நோட்டு பத்து ரூபா நோட்டு இருந்தால் கூட போதுமானது தான். முடிஞ்சவங்க ஐநூறுரூவா நோட்டு கூட. அது இருக்க இருக்க பணங்கள் வந்து அதிகமாக ஒரு பத்து மடங்கு அதிகமாக ஏதோ ஒரு வகையில் சேர்ந்துட்டே தான் இருக்கும். அது எப்போவுமே நம்ம பணம் வச்சுக்கிற ஒரு இடத்துல வந்து அதை வச்சுக்கணும். அதை தரையிலையோ அந்த இதுலேயோ வைக்காமல் ஒரு பணப்பெட்டி அப்படின்லாம் எதுவுமே இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயாவது அதில் போட்டு வச்சு, இந்த கல்லை அந்த காசு போட்டு வச்சுப்பாங்களே, அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது சிறப்பானது. ஸோ அதை பற்றின விஷயங்களும் நாளைக்கு இரண்டு விஷயங்கள் வந்து பார்க்குறோம். பதிமூணாந்தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாள் காலை பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இதை சொல்லி தந்துடுவேன்.
எலுமிச்சம்பழம் வைக்கிற அந்த எட்டு திசைகளில் எந்த திசையில் வைக்கணுன்றதும் அதுக்கான சாப நிவர்த்தி பண்ணி உயிர் கொடுக்குற மந்திரமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசு சுருட்டி வச்சுக்கிறதுக்கான விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க காலையில் பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுங்க. அந்த பவுல் நீங்கள் தான் கொண்டு வரணும், எலுமிச்சம்பழம் நீங்கள் கொண்டு வரணும், அது நம்ம தரமாட்டோம். அதே மாதிரி ஏதோ ஒரு நோட்டு வந்து கொண்டு வாங்க. பச்சை கலர் நூல் இங்கேயே இருக்குது, நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ விரைவில் திருமண தடை இருக்கிற விஷயத்தை பற்றி நம்ம இங்கே பண்ண போகிறோம். அது வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலைல ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பண்ணும். அதை பற்றின தகவலும் உங்களுக்கு விரைவில் வரும். ஒவ்வொரு விஷயங்களும் மாந்திரிகம் சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோடய ஆத்மா ஆத்மாத்மான பதினேழு குருமார்களில் தீர்க்கமாக சக்ஸஸ் ஆன விஷயங்களை தான் அவங்க நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்பிக்கையோடு வந்து வரவங்க இங்கே யாருமே ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. உங்களுக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வரலாம் தாராளமாக. டைம்ஸ் லேட் பண்ணாதீங்க, வந்து பயன்பெறுங்க. நன்றி.